வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திருக்குறளில் 18வது அதிகாரம் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, இந்த 19 அதிகாரம் மட்டும் போதுமா அப்படின்னு. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். குரூப் 4 எக்ஸாமுக்கு இந்த 19 அதிகாரங்கள் போதும். குரூப் 2 குரூப் 2 எக்ஸாமுக்கு வந்து இந்த 19 அதிகாரங்கள் தவிர்த்து நம்ம புது புக்கில் வந்து என்னென்ன அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்களோ அந்த பாடல்கள் எல்லாமே படிக்கணும். ஸோ மெயினாக வந்து 19 அதிகாரம் அப்படிங்கிறது வந்து என்னது குரூப் 4க்கு வந்து கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு போதும். ஸோ அந்த 19 அதிகாரங்கள் வந்து பழைய புக் அண்ட் நியூ புக் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அதை எல்லாமே நான் ஒரு பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். அது எல்லாமே திருக்குறள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணீங்கன்னா திருக்குறள் பற்றின டீட்டெயில் எல்லா வீடியோவும் இருக்கும். ஸோ அதனால அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம எடுத்த அந்த 19 அதிகாரத்தில் 18வது அதிகாரம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுடைமை. எப்படி வந்து அறிவுடன் செயல்படுறது ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்லப்படும். ஸோ அந்த அறிவு சம்பந்தமா ஒரு 10 குறள் வந்து இதுல இருக்கு. அதில் முதல் குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிவற்றங்காக்குங்கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். அறிவற்றங்காக்கும் கருவி, அறிவு அப்படிங்கிறது வந்து நமக்கு நம்மளோட இறப்பு காலம் வரை, நம்ம அழிந்து போகக்கூடிய காலம் வரை நம்மளை காக்கக்கூடிய கருவி தான் அறிவு. அதுதான் முதல் 3 அடிகளை சொல்லியிருப்பாங்க. அறிவற்றம் காக்கும் கருவி, நம்ம அழிந்து போகக்கூடிய காலம், இறுதி காலம் வரும் வரைக்கும் நம்மளை காக்கக்கூடிய கருவி எதுனா அறிவு தான். அடுத்து செருவார்க்கும், செருவார்க்கும்னா பகைவருக்கு, பகைவருக்கு உள்ளளிக்கலாகா அரண், பகைவராலையும் அழிக்க முடியாத ஒரு கோட்டை எது? அறிவு தான். நம்ம படிக்கக்கூடிய கல்வி மூலமா நம்ம கிடைக்கக்கூடிய அறிவு இருக்கு இல்லையா, அத பகைவரால கூட அழிக்க முடியாது. அந்த அளவுக்கு அது ஒரு கோட்டை மாதிரி நமக்கு அரணா இருந்து காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் முதல் குறளுக்கான அர்த்தம். இரண்டாவது குறள் என்னன்னு பாத்தீங்கன்னா, சென்ற இடத்தால் செலவிடாதி தொரியி நன்றின்பால் உய்ப்பதறிவு. சென்ற இடத்தால் செலவிடாதி தொரியி நன்றின்பால் உய்ப்பதறிவு. அதாவது சென்ற இடத்தால் செலவிடா அப்படின்னா, இப்ப மனசு யோசிக்கிற இடமெல்லாம், மனசு என்ன சொல்லுதோ அந்த மாதிரி சொல்ற இடத்தெல்லாம் நம்ம வந்து செல்லாம எது நன்மை எது தீமை அப்படிங்கிறத ஆராயணும். அது வந்து நமக்கு இருக்கக்கூடிய அறிவுனாலதான் நம்மளால தீமை எது அப்படிங்கிறத நீக்கிட்டு நன்மையின் பால் மட்டும்தான் நம்ம செயல்படணும் அப்படிங்கிறத தான் இந்த குறளுக்கான அர்த்தம். அதுதான் அறிவு அப்படிங்கிறது எது, ஒரு அதாவது நம்ம மனசு சொல்றதெல்லாம் செய்யாம நன்மை எது தீமை எது என்பதை அறிந்து தீமையை விளக்கிட்டு நன்மையின் பால் நடக்கக்கூடிய, அதான் தீ தொறி. தொறி அப்படிங்கிறது நீக்கிறது. எதை நீக்கணும்? தீனா தீமையை நீக்கணும். நன்றின் பால் உய்ப்பது அறிவு. நன்றின் பால்னா நன்மை வழியிலே நம்ம அறிவை செலவிடணும் அப்படிங்கிறதா ரெண்டாவது குறளுக்கான பொருள். அடுத்து மூன்றாவது குறள் வந்து எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இங்க பொருள் அப்படிங்கிறது என்னன்னா, யாராவது ஒரு விஷயம் சொல்றாங்க, யாராவது ஒரு கருத்து சொல்றாங்க, அப்படின்னா அவங்க சொல்றதை எல்லாத்தையும் அப்படியே கேட்கக்கூடாது. யாரு என்ன சொன்னாலும் அதுல எது மெய்ப்பொருள், மெய்ப்பொருள்னா உண்மை எது, மெய்ப்பொருள்னா உண்மை எது அப்படிங்கிறத ஆராய்ந்து இதுதான் உண்மை அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சுக்கணும். அதுக்கு பயன்படக்கூடியது எது? அறிவு. அறிவு இருந்தா மட்டும்தான் அவங்க சொல்லக்கூடியதுல எது மெய்ப்பொருள், உண்மையான பொருள் என்பதை காண்பது அப்படிங்கிறது இந்த குறளோட அர்த்தம். ஸோ யாரு என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் அப்படியே கேட்கக்கூடாது. அந்த சொல்லக்கூடிய விஷயத்துல எது உண்மை, எது மெய்யான தன்மை உடையது என்பதை காண்பதுதான் அறிவு. அடுத்து நான்காவது குறள், என் பொருளவாக செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. என் பொருளவாக செலச் சொல்லி அப்படின்னா என்னன்னா, என் பொருள்னா எளிய பொருள். இப்போ ஒரு விஷயத்த நம்ம ஒருத்தவங்களுக்கு விளக்குறோம். இப்ப நான் உங்களுக்கு டீச் பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு புரியும்படி எளிமையா சொல்லி விளக்கணும். அதுதான் என் பொருள்வாக பொருளவாக செல சொல்லி. என் பொருள்னா எளிய பொருளாக ஒரு விஷயத்தை நம்ம மத்தவங்களுக்கு சொல்லணும். அது மட்டும் இல்லாம தான் பிறர்வாய், தான் பிறர்வாய்னா நான் மத்தவங்க சொல்றதை கேட்கிறேன் இல்லையா, பிறரோட பேச்சுக்களை கேட்கிறேன் இல்லையா, அந்த பேச்சுக்கள்ல என்ன கண்டுபிடிக்கணும்? நுண்பொருள் காண்பதறிவு. அதுல அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன, உண்மையான பொருள் என்ன என்பதை காண்பதும் அறிவு. நான் மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போது எளிமையா சொல்லணும். அதே சமயம் அவங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயத்த நான் கத்துக்கிறேன் அப்படின்னா அதுல என்ன நுண்மையான பொருளை சொல்றாங்க அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிறதும் அறிவுதான் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். அடுத்து ஐந்தாவது குறள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உலகந்தழுகிய தொட்பம் மலர்தழுங் கூம்பலும் இல்லதறிவு. உலகந்தழுகிய தொட்பம் மலர்தழும் கூம்பலும் இல்லதறிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குறள் என்ன சொல்ல வருது அப்படின்னா, உலகந்தழுகிய, தழுகிய அப்படின்னா நட்பாக, நட்பாக அப்படின்னா இந்த உலகத்துல யாரெல்லாம் உயர்ந்தவர்களா இருக்காங்களோ அவங்களோட நட்பு கொள்வது அறிவு. அதான் சொல்றாங்க, உலகந்தழுகிய தொட்பம், தழுகிய நட்பாக. இந்த உலகத்துல உயர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக இருக்கக்கூடிய சான்றோர்களோடு நட்பு வைக்கிறது அப்படிங்கிறது தான் அறிவுடைமை. தொட்பம்னா அறிவுடைமை, அதுதான் அறிவு. மலர்தலும் கூம்பலும் இல்லாத அறிவு. அது மட்டும் இல்லாம அவங்களோட நட்பு கொண்டு இன்பம் துன்பம் ஆகிய இரண்டையும் ஒரே நிலையாக கருதணும். மலர்தலும் கூம்பலும் இல்லை அறிவு அப்படிங்கிறது அவங்களோட நட்பு கொண்டுட்டு ஃபர்ஸ்ட் நட்பு கொள்ளும் போது நல்ல சந்தோஷமா இருந்துட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது. அதான் சொல்றாங்க, அவங்களோட பழகும் போது இன்பமும் துன்பமும் எல்லாமே ஒரே நிலையில கடைபிடிக்கணும். அதுதான் மலர்தலும் கூம்பலும் இல்லாத அறிவு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆறாவது குறள் வந்து எவ்வதுரைவதுலக முலகத்தோ டவ்வதுரைவதறிவு. எவ்வதுரைவதுலக முலகத்தோ டவ்வதுரைவதறிவு. ஸோ இதுல என்ன சொல்ல பண்றாங்கன்னா, உயர்ந்தவர்கள் எப்படி வாழ்றாங்க. எவ்வதுரைவ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்துல சான்றோர்களா இருக்காங்க இல்லையா, உலகத்துல பெரியோர்களா வாழக்கூடியவர்கள் எப்படி வாழ்றாங்களோ அவங்கள மாதிரியான வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். அப்படியே அவங்கள மாதிரி சிறந்தவர்களா வாழ்வதுதான் அறிவு. எவ்வதுரைவதுலக முலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு. உலகத்துல இருக்கக்கூடிய பெரியோர்கள் அல்லது உயர்ந்தோர்கள் அல்லது சான்றோர்கள் என்ன வாழ்க்கை முறையை பின்பற்றாங்களோ அதே மாதிரி நம்மளும் வாழ்வதுதான் அறிவு அப்படிங்கிறதான் ஆறாவது குறளுக்குரிய அர்த்தம். அடுத்து ஏழாவது குறளுக்குரிய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அறிவுடையார் ஆவதறிவார், ஆவதுனா பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அறிவுடையவர்கள் வந்து கணிச்சிருவாங்க. எதிர்காலத்துல என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத கணிச்சு அதன்படி அவங்க வாழுவாங்க. அந்த மாதிரி இருக்கணும். அறிவில்லாதவர், அறிவிலார் அக்தரி கல்லாதவர். ஸோ அறிவில்லாதவர்களுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது, எப்படி நடக்கும், என்ன மாதிரி இருக்குங்கிறத கணிக்க முடியாது. அதுதான் சொல்றாங்க. அறிவுடையவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா எதிர்காலத்துல என்ன நடக்க போதோ அதை அறிஞ்சுக்கிருவாங்க. அறிவில்லாதவர்களுக்கு அறிய முடியாது. எட்டாவது குறள் வந்து அஞ்சுவதஞ்சாமை பேதமை அஞ்சுவதஞ்சல் அறிவார் தொழில். அஞ்சுவதஞ்சாமை பேதமை, அதாவது அஞ்ச வேண்டிய விஷயத்துக்கு அஞ்சணும், ஆனா அஞ்சாம இருக்கிறது வந்து அறிவின்மை, அறிவில்லாதவர்கள் செய்யக்கூடிய செயல். அறிவில்லாதவர்கள் என்ன செய்வாங்கன்னா எந்த விஷயத்துக்கு நம்ம பயப்படணுமோ அந்த விஷயத்துக்கு பயப்பட மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க அறிவில்லாதவர், அதான் பேதமைன்னு சொல்றாங்க. அஞ்சுவதஞ்சல் அறிவார் தொழில். அறிவார் தொழில்னா அறிவுடையவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்ச வேண்டிய விஷயத்துக்கு அஞ்சி அந்த மாதிரியான விஷயங்களை விலக்கி நடந்து வாழ்வாங்க. அதுதான் அறிவுடையாரோட தொழில். தொழில்ங்கிறது இங்க செயலை குறிக்கிறது. ஓகேவா? சோ அறிவின்மை உடையவர்கள் எப்படி செயல்படுவாங்க, அறிவுடையவர்கள் எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிறதான் எட்டாவது பாடல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது பாடல் என்ன சொல்றாங்கன்னா, எதிரதா காக்கும் அறிவினார்கில்லை அதிர வருவதோர் நோய். எதிரதா காக்கும் அறிவினார்கில்லை அதிர வருவதோர் நோய். சோ அறிவுடையவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடியே அறிஞ்சு அதை காத்து வாழ்வாங்க, அதுக்கேத்த மாதிரி வாழ்வாங்க. அதுதான் அறிவுடையார் பண்ணுவாங்க. அப்படி அவர் நடுங்கும்படியாக வருவதான ஒரு துன்பம் வந்து வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்கதான் கணிச்சிடுறாங்க இல்லையா ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுது. அதுதான் எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது யூகிக்கக்கூடிய அறிவுடையவர்களுக்கு அவர் வருத்தப்பட மாதிரியான எந்த ஒரு துன்பமும் அவரை நெருங்காது அப்படிங்கிறதான் இந்த குறளுக்கான பொருள். அடுத்து பத்தாவது குறள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையரேனும் மிலர். அறிவுடையார் எல்லாம் உடையார். சோ அறிவுடையவர்களுக்கு எல்லா நன்மைகளையுமே உடையவராய் இருப்பார். அதான் எல்லாம் உடையார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவிலார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அறிவு இல்லாதவர்கள். என்னுடைய ரேணும் மிலர், எதனை உடையவராக எந்த நன்மையும் அவருக்கு கிடைக்காது.
எல்லா பொருள் எல்லா செல்வம் வச்சிருந்தாலும் அவருக்கான நன்மைகள் வந்து கிடைக்காது அறிவில்லாதவர்களுக்கு அப்படிங்கிறதான் இந்த 10வது குறளுக்குரிய அர்த்தம். ஸோ இந்த 10 பாடல்களும் அறிவுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல வரக்கூடிய பாடல்கள். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா 18 அதிகாரங்கள் வெற்றிகரமாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்கு, வினைத்திட்பம் அப்படிங்கிற அதிகாரம். அதையும் நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருவேன். ஸோ அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா பேசிக்காக இருக்கக்கூடிய 19 அதிகாரமும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோதான், 19 அதிகாரம் கம்ப்ளீட் பண்ணால் போதும். ஸோ இதில் இருக்கக்கூடிய பாடல்கள், இதில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள், அப்புறம் அதில் இருக்கக்கூடிய அணி, இதெல்லாம் வந்து நம்ம படிக்கணும். ஸோ அதெல்லாம் அடுத்து பார்க்கலாம். மெயினாக என்னென்ன குறள்கள் இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள அதிகாரம் வேணும்னா நான் சொன்ன மாதிரி திருக்குறள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரமும் ஒரே பிளேலிஸ்ட்ல இருக்கும். அதில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு, சஜஷன் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி.